அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட வாசஸ்பதி சுந்தரமூர்த்தியோட அன்பான வணக்கங்கள். வாக்கியப்படி சனிப்பெயர்ச்சி டிசம்பர் 20 நடக்க போகுது. அதற்குண்டான பலன்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி கன்னி ராசி. இருக்க ராசிகள்லேயே பிரமாதமாக பிச்சு உதற போகிற ராசி கன்னி ராசிங்க. 5ஆம் இடத்துல சனி இருந்தார். 5ல் சனி இருக்கும் பொழுது ஒரு விதமான மன உளைச்சல், கௌரவ குறைச்சல், குழந்தைங்க அவங்க சொன்ன பேச்சு கேட்காம இருந்தது. இப்படி வேலை மாற்றம், தொழில் மாற்றம், தொழிலில் ஒரு புது முதலீடு பண்ணால் ஸ்டாக்கெல்லாம் இருந்திருக்கும். நீங்கள் நம்பி வாங்கி வச்சுருப்பீங்க ஸ்டாக், அது இதாக இருக்காது. நடிகர்கள் தன்னோட புது படத்துக்கு ஒப்பந்தமாயிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நல்லா நடிச்சிருப்பாங்க, திறமையை காட்டியிருப்பாங்க. ஆனால் அதுக்கு உண்டான அங்கீகாரம் கிடச்சிருக்காது. இப்படி ஒரு அங்கீகாரம் இல்லாமல் ஒரு பிரச்சனையில் இருந்துக்கிட்டு பல கஷ்டத்தில் இருந்த நீங்கள் உங்கள் கஷ்ட காலம்லாம் நீங்கள் காலம் வந்துருச்சு. பொருளாதார குழப்பம்லாம் நீங்கள் போகுது. கோயில் கோயிலாக சுற்றி இருப்பீங்க. எந்த கோயில்லையும் எந்த தெய்வமும் வரம் கொடுக்காத தெய்வம் கூட இப்போ உங்களுக்கு வரம் கொடுக்க போகுது. 90% நல்ல பலனை கோச்சார ரீதியான சனி பெயர்ச்சி கன்னிராசி நண்பர்களுக்கு தான் வழங்க போகுது. ஏன்னா 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு சனி போக போகிறாரு. கேது லக்னத்தில் உட்காந்துருந்து, அதான் ராசியில் கேது உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு தெம்பு தைரியத்தையும் கொடுத்துக்கிட்டு இருப்பார். பத்தாவதுக்கு 6ல் போய் சனி போய் நல்லா ஒரு ஆட்சியாக உட்காந்துக்கிட்டு 6ஆம் அதிபதி ஆட்சிக்கு பண்ணுறாரு. வழக்கில் வெற்றி கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை ஓங்கும், திடீர் பண லாபம் ஏற்படும், ஆரோக்கியம் ஏற்படும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், தன வரவு இருக்குது, மதிப்பு மரியாதை ஏற்படும், புதிய பொறுப்புகள் ஏற்படும், முக்கிய பொறுப்பு உங்கள் ஆஃபீஸை நம்பி உங்களை நம்பி கொடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக பாருங்கள், டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் ஒரு புது பொறுப்பு. இப்போ அரசியல்வாதியாக இருந்தீங்கன்னா இந்த கூடுதல் பொறுப்பை வச்சுக்காம்பாங்க. ஒரு ஆஃபீஸ்லையா sir manager, assistant manager leave போட்டிருக்காரு, நீங்கள் அந்த சீட்டையும் சேர்த்து பாருங்கள் சார், நீங்கள் கையெழுத்து போட்டால் தான் எல்லா பில்லும் பாஸ் ஆகணுங்கிற நிலைமையாக வரும். ஸ்கூல்லையா அந்த கிளாஸையும் சேர்த்து கொஞ்சம் அடிஷ்னலாக பாருங்கள் சார் அப்படின்னு உங்களை கெஞ்சுவாங்க. கணவன் மனைவியாக இருந்தால் அந்யோன்யம் நெருக்கம் அதிகமாக இருக்கும். இன்ப சுற்றுலா போக போகிறீங்க. எப்போ போக போகிறீங்க? இப்போ கிடையாது, மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் போக போகிறீங்க. அதுவும் குரு ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு வந்ததுக்கப்புறம் உங்கள் காட்டில் ஓகோ ப்ரொடக்ஷன் மழை தான் பெய்ய போகுது. ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு ஃபாரின் கொலாபரேஷன் கம்பெனி இன்னொரு இந்த கம்பெனியை விட்டு இன்னொரு கம்பெனிக்கு 5 டிஜிட் சேலரிக்கு போக போகிறீங்க. உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது, சம்பள உயர்வு கிடைக்க போகுது. ஒரு கடையில் போன வருஷம் சும்மா கிடச்சதுன்னு வாங்கி வச்சாங்க, அந்த பொருளை யாராவது சும்மா கொடுத்தா எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படிங்கிற நிலமையில யாரோ வச்சுருப்பீங்க. அது ஒரு புது ஃபேஷனாக மாதிரி அந்த பொருளுக்கு டிமாண்ட் ஆகி 1க்கு 100 மடங்கு லாபத்தை நீங்கள் வியாபாரிகள் சந்திக்க போகிறீங்க. வேலையிலையும் நல்ல பதவி உயர்வு கிடைக்க போகுது. ஆனால் உங்களோட 3ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த 3 இடத்த சனி பார்க்க போகிறாரு. இந்த 3, 8, 12ங்கிறது ஒரு ராஜயோகத்துக்கு கொடுக்கக்கூடிய இடம். அது தனியாக பேசலாம். இருந்தாலும் இப்போ வண்டியில் டூ வீலரில் போகும்போது, காரில் போகும்போது செல்ஃபோன் பேசிக்கிட்டு போகாதீங்க. 8ஆம் இடத்தை சனி பார்க்க போகிறாரு, 12ஆம் இடத்தையும் பார்க்க போகிறாரு. நீங்கள் தைரியமாக அசட்டு துணிச்சலில் இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இருந்துங்க. வெளியில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிங்க. ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சின்ன பரிகாரமாக வியாழக்கிழமையில் சனி ஓர வர்ற சமயத்தில் விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி மாலை போடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு தீபமோ 3 தீபமோ 5 தீபமோ 7 தீபமோ விநாயகருக்கு ஏற்றுங்க. சனி அகவல் படிங்க. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி 90% நல்லது கொடுக்க போகுது. மேலும் நன்மைகள் நடக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.